அவனை பண்றீங்களா நீங்களும் சேர்ந்து அவனுக்கு ஷாப்பிங் பண்ண ஹெல்ப் பண்றீங்களா. ஆ கண்டிப்பாக மேம் சூப்பர் இருக்கா நீங்களே எங்களுக்கு ஹெல்ப் பண்ணிவிடுங்க ம் ம் தேங்க் யூ சார் வாங்க சார் மேலே போயிடலாம் அப்படியே சரி நான் மேலே போகிறேன் இதுதான் உன் சர்ப்ரைஸை சர்ப்ரைஸ் பண்ணலாம் டேய் போனோமா ஷாப்பிங் பண்ணோமான்னு

இதுவும் பிங்க் வேணாண்டா சரி இது ரொம்ப நல்லா இருக்கும் எல்லா டிரெஸ்ஸிங் டேபிள்க்கு செட் ஆகும் நானே உண்ட காமிச்சறேன் உனக்கு எது பிடிச்சிருக்கோ அது நீயே சொல்லு இதுல இந்த கலர்ஸ் இந்த yellow கலர் ஓகே yellow வா அந்த yellow மாம் சூப்பர் மாம் ஆஃபர்ல போயிட்டு இருக்கு வெறும் 295 தான் 295 தானா அப்ப அந்த yellow வே ஓகே அஸ்வின் அந்த yellow வே வாங்கிக்கோ இந்தாங்க பில்ல போடுங்க ஓகே வா மாம் சூப்பர் செலக்ஷன் மாம் Thank you வாங்க சர் சர் ஹேண்ட்பேக் எதாவது ஹேண்ட்பேக்கா ஏ அஸ்வின் ஹே கேமராவே தெரியலடா சும்மா ஏய் தெய்வ செஞ்சு வாங்க லெஹங்கா காட்டுங்க ஓகே சார் ஒண்ணு இல்லடா நம்ம பொருள் எல்லாம் வாங்கணும்ல அது கொண்டு போறதுக்கு ஹேண்ட்பேக் தரங்களா சரி ஓகே டைம் ஆகுது சீக்கிரமா லெஹெங்கா செக்ஷன் போ

हाँ uh, बुबी